என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு ஒருவரின் புகைப்படத்தை காண்பிக்க வந்திருக்கின்றேன். நான் காண்பிக்கின்ற இவரினுடைய புகைப்படத்தை நீ கண்ட பிறகு நாளை உன்னை தேடி வருவது இவர் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொழுதும் இவர் உன்னை தேடி வருவதை நீ தவிர்த்து விடக்கூடாது. நம்மை தேடி வருகின்ற சில மனிதர்களை நாம் யாரென்று தெரியாமல் விட்டு விடுகின்றோம் அல்லவா? இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்கின்றவர்களை நாம் யாரென்று புரியாமல் சென்று விடுகின்றோம் அல்லவா? அப்படி இருக்கும் இந்த காலம் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொருவரையும் நாம் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடிய இவரை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணரத்தான் வேண்டும். எல்லா நேரமும் எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் உன் அப்பன் கருப்பன் என் மூலமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் இந்த கருப்பன் உனக்கு வாழ்க்கையில் எதை நடத்துவதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய புரிதல்களை நீ ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. இந்த நேரம் உனக்கு வாய்த்திருக்கும் இந்த தருணம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நடத்துவது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெளிவுபட உணர வேண்டும். நான் எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு சொல்லக்கூடிய எல்லா நிலைகளையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்காக இந்த கருப்பன் எதையெல்லாம் உனக்கு செய்து கொடுக்க எண்ணுகிறேனோ அதையெல்லாமுமே என் பிள்ளை நீ முழு மன தெளிவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. தெய்வம் எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருப்பதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மை தேடி வருகின்றவர்களையும் யாரென்று நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொருவரையும் நாம் யாரென்று உணரத்தான் வேண்டும். எல்லாமுமே அவ்வளவு எளிதில் அவ்வளவு சுலபத்தில் நமக்கு புரிந்துவிடக்கூடிய காரியம் அல்ல என்பதனை நீ நன்கு அறிந்து வைத்திருக்கிறாய் என்றால் இனி என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கருப்பன் இருக்கும் காலம் மட்டும் இனி உனக்காக நான் இருப்பது எப்பொழுதுமே உனக்கு புரிந்துவிடும். எந்த நிலையிலும் உன் அப்பன் உன்னை கைவிட மாட்டேன் என்பது நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவிக்காதே.
கருப்பனுடன் வருகின்ற பொழுதுகளில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தந்து விடுவது போல நாளைய தினம் உன்னை தேடி வருகின்றவரை நான் யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தப் போகிறேன் என்பதனை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்க்காதே. நான் காண்பிக்கின்ற புகைப்படம் யாருடையது, இவர் எதற்காக உன்னை தேடி வர வேண்டும் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். அவ்வளவு எளிதில் எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நம்மை வேதனைப்படுத்துவதில்லை என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால் இது எல்லாமுமே உனக்கான நேரங்களை உனக்கு எப்பொழுதுமே சரியாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தெளிவில்லாமல் என் பிள்ளை நீ ஒவ்வொன்றிலும் எடுத்துக்கொள்கின்ற முடிவுகள் எல்லாமுமே உன்னை எந்த நிலையில் எல்லாம் வேதனைப்படுத்தியது என்பதனை நான் நன்கு அறிவேன். உன்னை காயப்படுத்திய இந்த வாழ்க்கையை நான் நிச்சயமாக புரிந்து வைத்திருக்கின்றேன். உன்னோடு என்னவெல்லாம் உனக்கு இதுவரையிலும் காயங்களை கொடுத்தது என்று நீ நினைக்கிறாயோ அதிலிருந்தெல்லாம் உன்னை நான் மீட்டு கொண்டு வர துணிந்து விட்டேன். கருப்பன் நடத்துகின்ற விஷயங்களை நீ இனிமேல் உன்னிப்பாக கவனிக்கப் போகின்றாய். கருப்பன் எதற்காக நம்மை தேடி வருகிறார் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். நாம் எதிர்பார்த்த விஷயங்களை இந்த கருப்பன் நமக்கு நடத்தாமல் நம்மை இது போன்றெல்லாம் சொல்லி பயமுறுத்தி கொண்டிருக்கிறாரே என்று நினைக்கிறாயா? கருப்பன் எப்பொழுதுமே உன்னை பயமுறுத்த எண்ணியது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களையும் அதிசய நிகழ்வுகளையும் கருப்பன் நடத்த நினைக்கும் பொழுதெல்லாம் சில விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் வாட்டி வதைத்து விடுகின்றது. என்னாலும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவித்த தவிப்புகளை எல்லாம் இனிமேல் எண்ணி ஒருபோதும் கலங்காதே. உன்னை சுற்றி வந்து நான் உனக்காக தரக்கூடிய எல்லாமும் இனி உன்னை எப்பொழுதுமே மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். இனி எப்பொழுதுமே உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். எண்ணி எண்ணி இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொன்றிலும் இனிமேலும் என் பிள்ளை உனக்கானதை சரியானதை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க தயங்காமல் இருந்து விட்டாலே அது போதும். எத்தனையோ விஷயங்கள் மனமுடைந்து நிற்கும் பொழுதுகளில் எல்லாம் கருப்பன் வந்து நின்றது உனக்கு நினைவில் இல்லையா? இப்பொழுது கருப்பன் ஒரு விஷயத்தை உனக்கு உணர்த்தும் பொழுது மட்டும் ஏன் உனக்கு இத்தனை மனக்குழப்பம் ஏற்படுகிறது என்றுதான் இந்த கருப்பனுக்கும் சந்தேகம். என் பிள்ளையே, நாமாக நாம் எல்லாவற்றையுமே தெளிந்து புரிந்து இந்த வாழ்க்கையை வாழத் துணிய வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ அத்தனையிலும் கலக்கமில்லாமல் இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும்.
எந்த நேரம் என்ன நடக்கும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கும் பொழுதுகளில் அந்த நேரம் உன் கருப்பன் எல்லாவற்றையுமே உனக்கு எடுத்துச் சொல்லிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி என்னாலுமே நான் இருக்கிறேன், எந்த நேரத்திலும் நான் வருகிறேன் என்பது உன் புரிதலில் இருக்கட்டும். நான் சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதிர்பார்த்திராத பல விஷயங்களை நீ கண்டு இந்த வாழ்க்கையில் உனதென்று நீ நிச்சயமாக உணர்ந்து விடுவாய். என் பிள்ளையே, இவ்வளவுக்கு மத்தியிலும் கருப்பன் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில கஷ்டங்களையும் வேதனைகளையும் உனக்கு சொல்ல நினைக்கிறேன் என்றால் அப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமும் ஒரு புரியாத மர்மமாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்று இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு பல புரியாத புதிர்களையும் பல புரியாத விஷயங்களையும் உனக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதனை இனிமேலும் என் பிள்ளை எந்த நிலையிலும் நாம் யோசித்தது எல்லாம் போதும் என்று நீ நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அவை அத்தனையிலும் கருப்பனின் அன்பு முன்னிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வரக்கூடியவரை யாரென்றும் எதற்காக இவர் உன் வாழ்க்கையில் வருகிறார் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாயானால் இவர்கள் மூலமாக உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை உன்னால் நிச்சயமாக கண்கூடாக காண முடியும். இவர்கள் மூலமாக இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களையும் உன்னால் என்னவென்று சரிவர தெரிந்து கொள்ள முடியும். எத்தனையோ முறை என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தந்த வேதனைகள் இனிமேலும் உனக்கு புரியாமல் போய்விடுமா என்ன? இத்தனை நாளும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவித்தது எல்லாமும் போதும். இனி உனக்கென்று நான் சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக முன்னின்று உன் வாழ்க்கைக்கென உணர்த்திடுவாய் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் நிச்சயமாக நீ ஆசைப்படுவதை எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும். உனக்கு விரும்பியது எல்லாமும் நல்லபடியாகவே நடந்தே தீரும் என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய். கருப்பன் நினைத்தது உனக்கு நிச்சயமாக நடக்க வேண்டும் அல்லவா? எத்தனை விஷயங்களை எல்லாமும் என் பிள்ளை கடந்து இனி இந்த வாழ்க்கையை உனதாக்க நீ எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் நீ முன்னேற்றத்தை காண வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய மாற்றங்கள் உன்னை எப்பொழுதுமே தெளிவாக வைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட பாடுகள் எல்லாமுமே உனக்குள் இருந்து உனக்கு ஏற்படுத்திய எல்லாவற்றையும் தாண்டி நீ சந்தோஷத்தின் பாதையில் உனக்கானதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்கமே, தேவையில்லாத விஷயங்கள் உன்னை இந்த வாழ்க்கையில் மிகுந்த கடினமான பாதையில் அழைத்துச் சென்று உன்னை காயப்படுத்தியதை நான் அறிவேன். உனக்குள் ஒவ்வொரு முறையும் இவை கொடுத்த கஷ்டங்களை நான் அறிவேன். இப்படியே இந்த வாழ்க்கை சென்று விடுமோ என்று சொல்லி என் பிள்ளை நீ பயந்தது எல்லாம் போதும். இனிமேலும் இதற்காகவெல்லாம் நீ பயப்படாதே. எதனால் உனக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தது, யாரால் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு நடந்தது என்பதனை நான் அறிந்து வைத்திருக்கிறேன். இதற்கு பிறகும் நீ உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் வேதனைகளையும் மட்டும் நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. இந்த நேரம் இந்த நொடி முதல் நான் உன் கருப்பன் உனக்கு சொல்லித்தரும் பாடங்களை நீ மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். ஏனென்றால் இனி வரக்கூடிய நாட்களில் இவைதான் உனக்கு மிக பெரிய அளவில் உதவி செய்ய போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நாளும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும். எத்தனை முறை நீ எதையெல்லாம் இழந்து நின்றிருந்தாலும், எத்தனையோ முறை நீ எதையெல்லாம் இழந்து தவித்திருந்தாலும், இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமும் உன்னை மேன்மைப்படுத்துவதை நீ எப்பொழுதுமே தெளிவுபட பெற்றிடுவாய் என்பதனை மறக்காதே. தெளிவாக நான் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன் முன்னால் நிற்கும் இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியான புரிதலை நிச்சயமாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் அதிசயங்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தோடு எல்லாமும் முடிந்து விட்டதோ என்று நினைத்து வருந்தாதே. இனி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் சொல்ல சொல்ல நீ கடந்து வந்த பாதைகளில் உனக்கு ஏற்பட்ட பல துன்பங்கள் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இனிமேலும் எந்த இடத்திலும் நாம் தயக்கம் காண்பித்து நிற்பதை விட, எந்த இடத்திலும் மனம் பதறி நிற்பதை விட, நம்மை தேடுகின்ற இந்த சூழ்நிலைகளை கொஞ்சம் என்னவென்று நாம் கவனித்து விட்டோமானால் அது போதும். நம்மை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் நாம் நம் வாழ்க்கையை நமதாக்க முடிவு செய்து விட்டால் அது போதும். சுற்றி இருப்பது அத்தனையும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படி இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நம்மை மேன்மைப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். கருப்பனின் அருளாசிகளோடு உனக்கு எல்லா நிலைகளிலும் வெற்றி கிடைப்பதையும் நீ கண்கூடாக கண்டுகொள்வாய் என்பதுதான் உண்மை. தெளிவில்லை வாழ்க்கையில் நாம் எதற்கும் முன்வந்து நிற்க வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லி இனி நீ எங்கும் எதற்கும் புலம்ப வேண்டாம். எல்லாமுமே உனக்கு தெளிவை கொடுக்கப் போகிறது. ஏனென்றால் இவை எல்லாவற்றிற்கும் அறிகுறியாகத்தான் நான் காண்பிக்கின்ற புகைப்படத்தில் இருக்கின்ற இந்த நபர் நாளை உன்னை தேடி வரப்போகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. இவரினுடைய வருகை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு உருவாக்கி தரும். யாராலும் அவ்வளவு எளிதில் இவரை கண்டுவிட முடியாது. யார் கண்களிலும் இவர் அவ்வளவு எளிதில் பட்டுவிட மாட்டார். அப்படிப்பட்ட ஒருவரினுடைய புகைப்படத்தை தான் உனக்கு காண்பிக்க உன் கருப்பன் நான் நினைத்திருக்கின்றேன். இவர் உன்னை தேடி வரும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் ஒருபோதும் இவர் உனக்கு வேண்டும் என்றோ அல்லது இவர் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்றோ நீ நினைக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? இவர் எல்லோருக்கும் பொதுவானவர். உனக்கு மட்டுமே சொந்தம் என்று ஒருபோதும் உன்னால் நினைக்க முடியாது. உன்னை தேடி வரக்கூடிய எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை நீ அடையக்கூடிய எல்லாவற்றிலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ உன்னை யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டால் அது போதும். உனக்குள் இருக்கின்ற திறமைகளை என்னவென்று வெளிக்கொண்டு வந்தால் போதும். உன்னை சுற்றிலும் நான் இருக்கும் இந்த நேரங்கள் உன்னோடு உனக்காக எப்பொழுதும் உன்னை தொடரும் நேரங்கள். உன் வாழ்க்கையில் நாளைய தினம் உன்னை தேடி வரக்கூடிய இவரை நீ காண கண்கோடி வேண்டும். உனக்கு இப்படி ஒரு பாக்கியம் கிடைத்ததை எண்ணி நிச்சயமாக நீ பேரானந்தம் அடைவாய். நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். நமக்கா இதுவெல்லாம் நடக்கிறது என்று நினைத்து நீ சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியும் உறுதியும் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் போது என் பிள்ளை எதை நினைத்தும் இனிமேல் நீ கலங்க வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் மனம் பதறி நிற்க வேண்டாம். சுற்றியிருந்த எல்லா விஷயங்களையும் சுற்றியிருந்த அத்தனை மலர்களையும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எப்படி நீ பறித்து தன் வாழ்க்கையை மனதாக்க வேண்டும் என்று யோசிக்கிறாயோ அதுபோலத்தான் நம்மை தேடி வருகின்ற உறவுகளையும் நாம் நம் வசமாக்கி நம் வாழ்க்கையில் வாசனை மலர்களை வீசச் செய்ய வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. அப்படி ஒரு உறவுதான் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கிடைக்கப் போகின்றது. நாளைய விடியல் என்பது ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியலாகவே இருந்திருந்தாலும் நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் இவரால் ஓர் அதிசயம் நடக்கப் போகிறது என்கின்ற வெற்றி செய்தியினை உனக்கு சொல்லிவிட வேண்டுமல்லவா?
நடப்பது என்னவென்று நான் அறிவேன். நடந்து கொண்டிருப்பது என்னவென்று நான் அறிவேன். அதனால் இனிமேல் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நான் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. கருப்பன் சொல்வது உண்மைதானே. உன் வாழ்க்கையில் யாரால் உனக்கு மாற்றங்கள் நடக்கிறதோ அவர்களை எல்லாம் நிச்சயமாக நீ அடையாளம் காண வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவெல்லாம் உனக்கு தெரிந்திருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த விதமான ஆச்சரியங்களும் உனக்கு ஏற்படுவதில்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கார்த்திகை மாதம் என்பதனால் இந்த மாதம் முழுமையிலுமே ஐயப்பனினுடைய ஆசீர்வாதங்கள் ஒருவருக்கு கிடைக்க பெற வேண்டும். ஐயப்பனை மனதார நினைத்து நிச்சயமாக தேடி வருகின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நாளைய தினம் ஐயப்பனினுடைய பார்வை தன் மீது விழுவதை காண்கின்ற பாக்கியம் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் இருக்கும் இந்த நொடிகளில் உன்னை தேடி நான் வரக்கூடிய நேரங்களை என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் நீ கவனிப்பது போல நாளைய தினம் ஐயப்பனின் அருளாசிகள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நான் இருந்து நமக்கானவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கென்று நான் தெரியப்படுத்த எண்ணிவிட்டேன். இந்த சூழ்நிலைகளை உனக்கு நான் உணர்த்த எண்ணிவிட்டேன். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எதையும் சொல்லிவிட எண்ணிவிட்டேன். அப்படியானால் நாளைய விடியலில் ஐயப்பனே உன்னை தேடி வருகிறார் என்றுதான் கருப்பன் முழுக்க முழுக்க சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஐயப்பனின் பெயரைச் சொன்ன பிறகு அவரின் புகைப்படத்தை காண்பிக்க வேண்டிய அவசியமில்லை அல்லவா? என் குழந்தையை, நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வரப்போகின்றார். இவரினுடைய பேச்சுவார்த்தைகள் உன் மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கப் போகின்றது. பல நாள் குழப்பத்திற்கு நாளைய தினம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய விடியல் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. எப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நாம் மீண்டும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை பற்றி யோசிக்கும் பொழுது அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை எப்படி மாற வேண்டும் என்பதில் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். நமக்கு தெய்வத்தின் அன்பும் அருளும் தெய்வத்தின் நம்பிக்கையும் எப்பொழுதும் நிறைவாக இருக்கும் பொழுது நாம் யார் மத்தியிலும் எந்த ஒரு துரோகத்தையும் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
தீமைகளை செய்யாத மனது வேண்டும். தேவையற்ற விஷயங்களை பேசாத வாய் வேண்டும். எதற்கெடுத்தாலும் மற்றவர்களின் விஷயத்தில் தலையிடக்கூடிய நிலைமையை நீ மாற்ற வேண்டும். என்ன நடந்தாலும் நான் இருக்கும் காலம் நமக்கான காலம் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஐயப்பன் உன்னை தேடி வருவதை நாளை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். ஏதாவது ஒரு ரூபத்தில் இவர் உன்னை வந்து நிச்சயமாக சேரத்தான் போகின்றார். நடக்கும் நல்ல விஷயங்களை என் பிள்ளை கண்கூடாக காணத்தான் போகின்றாய். கருப்பன் இருந்த பிறகு உனக்கு எதை பற்றிய கலக்கமும் தேவையில்லை அல்லவா? இந்த கருப்பன் நான் இருந்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை பற்றியும் என் பிள்ளை நீ சரியாக எண்ணவில்லை என்று சொல்லி மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இனி என்னாலும் நான் இருப்பது போல உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கட்டும். கருப்பன் சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது. நாளை உன் வாழ்க்கையில் இந்த அதிசயம் நடந்தே தீரும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.